View point.
காய் சண்டை இங்கே சொன்னா அதை கொழுதான் காய்ச்சி கொண்டு கேஷ் கூசைன்னு ஒன்று தெரிவிக்க.
Hi, welcome back MD Shan Vlogs. இன்றைக்கு வந்து எங்களோட ட்ரிப்பில் வந்துட்டு 7வது நாள். ஸோ இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்டா, ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறோம். ஸோ சர்ப்ரைஸாகவே இருக்கட்டுமே, போயிட்டு காட்டுறேன்னு. ஆனால் வந்துட்டு இந்த ஸ்டெப்பில் வந்துட்டு இறங்கைக்கு ஓகே கைஸ், இறங்கைக்கு எல்லாம் ஓகேயா இருக்கும். பட் இங்கேருந்து திரும்ப ஏறி ரிட்டன் போகும் இல்லை, அப்போ ஏழாமையே போயிருங்க கைஸ். நேற்று வெறுத்து போச்சு கைஸ். நேற்று வெறுத்து விசராகி அவன் வந்துட்டு நான் இனி எங்கேயுமே வேறே இல்லைன்னுட்டான். அந்த அளவுக்கு வெறுத்துட்டு நேற்று ஒரு வாட்டர் ஃபால், அபர்டின் வாட்டர் ஃபாலுக்கு நேற்று போனாங்க. அங்கே கிட்டத்தட்ட இப்படி நடந்து இயலாது. அவன் சொல்லிட்டான் இனி நான் எந்த வாட்டர் ஃபாலுக்கும் வர மாட்டேன்னு சொல்லி. பட் இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் ஒரு வாட்டர் ஃபாலுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். பட் உங்களுக்கு இதுக்கிடையில் நான் எந்த வாட்டர் ஃபாலுக்கு போகிறேன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பட் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், தெரிஞ்சிருக்கும், நீங்கள்லாம் இப்போயே வந்திருப்பீங்க. பட் நான் தான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். பட் இயலாது உண்மையில என்னென்னு சொல்கிறது, இறங்கவே இவ்வளோ இவ்வளோ தூரத்துக்கு விசராகுதுண்டா ப்ரோ. வேறேக்கு எப்படி இருக்கா போகுது இன்றைக்கு?
சொல்லிட்டேன்.
டண்டனக்கா நக்கா நக்கா தான் இன்றைக்கு வாங்க ப்ரோ. என்ன கட்டம், என்ன கட்டம் ஏழாம இருக்கிற மாதிரி கிடையாது. அப்போ
அப்படிலாம் இல்லை, அவங்க என்னத்துக்கு அடி விட்டு இருக்காங்க?
அப்போ
இருந்து ரிலாக்ஸ் பண்ணி போங்க, நாங்கள் அடி விட்டுருக்காங்க.
ஆ
முதல்ல ரங்கி வந்து இருந்துட்டு போவோம்.
ஓகே.
இங்கே இந்த இடம் செட் பண்ணி விட்டுருக்காங்க. அந்த
ஓ இருக்கலாம். இதில் நானே இது வந்து கேண்டீன்,
கேண்டீன் தான் செட் பண்ணி இருக்காங்க. இதுக்குன்னு
அதை மாண்டி குடிக்கிறேன்னா துறக்கையில் நான் ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ணல ப்ரோ.
போவோம்.
யா அவ்வளோ தூரம் போகணும் இதெல்லாம்.
பிரச்சனை இல்லை, எங்க போகிறோம்ன்றதான் பிரச்சனை.
எதால் போகணும்? இதாலானே வேறு லெவல் ஃபன் உண்டு. நீங்கள் எந்த வாட்டர் ஃபால்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு விசாரம் ஆகிடும். அப்படி ஒரு வாட்டர் ஃபாலுக்கு தான் போய் கொண்டிருக்கோம். ப்ரோ, எந்த வாட்டர் ஃபாலுக்கு போகிறோம்?
எனக்கு தெரியாது, வாங்க போய் பார்ப்போம்.
பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டான். நிறைய தூரம் போகணும். ஏறேக்கா நாக்கு தொங்க போதேன். ஆனால் ஏறேக்க ப்ரோ, ஏறேக்க ப்ரோ நல்லா ரிலாக்ஸ் பண்ணி வரணுமே. Wait wait wait. Okay, இது ஹையர் பண்ணுறேன்டா, இந்த நம்பரை கால் பண்ணலாம். காய்ஸ் வணக்கம். உங்களுக்கு நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு காட்டணும். ஃபஸ்ட்டு காட்டுறேன்.
சரி பாடு,
அருவியோட அருவியோட குளிக்கிறம்மா குருவி. இதெல்லாம் அந்த காலத்து பாட்டு காய்ஸ். வாங்க. ஆ,
இந்த காலத்துக்கு பாட்டு பாடுங்களே.
இந்த காலத்து பாட்டு என்ன பாட்டு படிக்க? இந்த காலத்து பாட்டு என்னடா பாட்டாடா? இந்த காலத்தில் பாட்டாடா பாடுறாங்க. ஆளுமா டோலுமான்றாங்க. சங்கி மங்கி சங்கி மங்கியா, உங்க அப்பா ஒரு சொங்கி மங்கியா, கிடக்குது பார் மங்கி மங்கியா, ஏ காசு பணம் வந்து போகுண்டா. வாழ்க்கைண்டா என்ன ப்ரோ? வாழ்க்கைண்டா சொல்லுங்க பாப்போம். வாழ்க்கைண்டா என்ன? ஆ ப்ரோ,
என்ன போகிறவங்க தெரியும்.
ஐயா கரெக்டாக இருக்கும்னு நம்புகிறேன். ஆ, கரெக்டாக இருக்கும்னு நம்புகிறேன். ஒரு இந்த நம்பிக்கையோட பயணம் செய்வோம். வெற்றியா வெற்றி நம் கையில். இந்த படியால் நீங்கள் சுற்றி இறங்குறதுக்குள்ளே உங்களுக்கு வெறுத்து போயிடும், சலிச்சு போயிடும். எல்லாருக்கும் வெரி குட் மார்னிங். இப்போ காலையில் வந்துட்டு எத்தனை மணின்னு பார்த்தீங்கன்னா 9 மணி. ஹட்டன்லேருந்து 20 கிலோமீட்டர் வரணும். இங்கே சுற்றி சுற்றி தான் பாதையெல்லாம். ஸோ சுற்றி சுற்றி நீங்கள் பாதையால் வந்தாலும் இந்த ஸ்டெப்பால் இறங்குறதுக்கு வெறுத்து போயிடும், சீண்டு போயிடும். அந்தளவு தூரம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து தான் ஆகணும். பியூட்டிஃபுல்லான பிளேஸ் பார்க்கணுண்டா ரிஸ்க் எடுக்கத்தான் வேணும். பட் இங்கே வாழ்கிற மக்கள் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் இங்கே வந்துட்டு இந்த வாட்டர் ஃபாலுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு வீடுகள் எல்லாம் இருக்குது. ஆனால் அவங்க வந்துட்டு கடைகளுக்கோ என்ன தேவைகளுக்கோ வந்துட்டு மேலே போய் வரணுமெண்டா அவங்க இந்த ஸ்டெப்பாலாம் ஏறி ஏறி போய் வர வேண்டி வரும். ஆனால் அவங்களுக்கு பழைய இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் புதுசு தானே, எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். வழுக்கும் என்ன காய்ஸ், இந்த விடத்தடியில் நாங்கள் இறங்க வந்துட்டு பார்த்து கவனமாக இறங்குங்கோ. ஏனண்டா இவிடம் வந்துட்டு சரியா வழுக்குது இவிடம். இந்த ஸ்டெப் முடிஞ்ச பிறகு இந்த பாறை மூலம் தான் இறங்கணும். பட் இவிடத்தை வந்துட்டு வழுக்குது. வரும்போது பார்த்து கவனமாக இறங்குங்க. அதே மாதிரி இந்த பாறைகள் வந்து உண்மையில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது இந்த பாறைகள். விளங்குதா? செமையாக இருக்குது. பட் நாங்கள் வந்துட்டு welcome to Laxapana fall. போனத தண்ணி வந்துட்டு முடிஞ்சுது, உண்மையில முடிஞ்சுது தண்ணி. அருவியில் தண்ணி எடுத்து குடிப்போம். பட் லைட்டாக பயமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் சரியான ஆழம். பட் ஸோ லைட்டாக பயமாக இருக்குது கைஸ். லைட்டாக பயமாக இருந்தாலும் அருவி தண்ணி சும்மா ஜில்லுன்னு இருக்கும். ஃப்ரிட்ஜ் என்ன ப்ரோ ஃப்ரிட்ஜ்? உண்மையில லக்ஷபானா வாட்டர் ஃபால்ல இருக்கிற தண்ணியை எடுத்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜுக்கு வச்ச மாதிரி போத்தல் வந்துட்டு தெரியுமா?
ஸோ காய்ஸ், இப்போ தண்ணி எடுத்துட்டோம். தண்ணி எடுத்துட்டோம் தானே. கொஞ்ச நேரம் தண்ணியை வச்சிருக்க. இந்த ஃப்ரிட்ஜ் போத்த ஃப்ரிட்ஜில் தண்ணி போத்தில் வச்சுட்டு எடுப்பேன் தெரியுமா? எடுக்க வந்து தண்ணி போத்தல் வெளியில வந்துட்டு இந்த ஒரு பனி மாதிரி வரும் தெரியுமா? அதே மாதிரி உடனே வருது. அவ்வளோ கூலிங் தண்ணி.
Thank you.
Welcome. எப்படி இருக்கு?
ஓட்டுறலாம் போட்டுறேன். எல்லாரும் நேரம் ஓட்ட மாதிரி கிடக்கவா?
அதான் சொல்றேன். Guys, welcome to Laxapana waterfall. Guys, இந்த லக்ஷபான வாட்டர்ஃபால் வந்துட்டு இதோட உயரம் வந்துட்டு 156 அடி உயரம். ஆனால் இந்த வாட்டர்ஃபால் தண்ணி வந்து விழுகிற அந்த தாழ்பம் இருக்குது தானே, அந்த தாழ்பம் வந்துட்டு 180 அடின்னு சொல்கிறாங்க, 186 அடின்னு சொல்லி .com 186 அடின்னு சொல்கிறாங்க. பட் அதை விட வந்துட்டு இந்த லக்ஷபானா கரண் மிகவும் இலங்கையில் முக்கியமான ஒரு நீர்வீழ்ச்சி. காய்ஸ், கொஞ்சம் முன்னுக்கு போவோம், உங்களுக்காக முன்னுக்கு போய் வியூ காட்டாடிப்போம். பச்சை நான் பயந்து போனேன் ப்ரோ. பட் இப்போ தண்ணி சீசன் தானே. ஆ ப்ரோ, ப்ரோ வழுக்குது உடம்பெல்லாம்.
வேற லெவல், வேற லெவல். பட் சேஃப்டி முக்கியம் காய்ஸ், சேஃப்டி முக்கியம். ஆசையாக இருக்கும் இங்கெல்லாம் போகணும், பாயணுமெண்டு. சேஃப்டி முக்கியம். ஆ அவடங்கான போகலாம், அவடங்கான போகலாம். நான் போனா மட்டும் வா. காய்ஸ் அவன் வந்து பயப்படுறான் காய்ஸ் பாடுறதுக்கு. பட் எங்களுக்கு எல்லா நேரத்துலையும் எல்லாம் சொல்லிக்கொண்டு இல்லை காய்ஸ், என்ன வேணும் வேணாலும் நடக்கலாம். காய்ஸ் வேணாங்கன்னா வந்துட்டேன். பட் கொஞ்சம் தனியாக போக வந்துட்டு ஒரு இதாக தான் இருக்கு, கொஞ்சம் மிரட்டலாக இருக்கு. பட் நான் போய் ஆவன். படிய பயத்தில் வந்துட்டு இவ்வளோ தான் வருவார், இதெல்லாம் வர மாட்டேறான் நிற்கிறது. ஆ உண்மையில சொன்னா நம்ப மாட்டீங்க, எனக்கே லைட்டாக பயமாக தான் கிடக்கு இருக்குல்லவோ. இல்லை செமையா இருக்கு, செம இன்ட்ரெஸ்ட், செம இன்ட்ரெஸ்டிங், வேற லெவல், செம இன்ட்ரெஸ்டிங். பட் லைட்டா பீதி கிளப்புது.
முதலே இதுல காலை வச்சு அங்க பாஞ்சிருக்கணும். இதுல அதுல இதுல காலை வச்சு அங்க போயிருந்தா ஓகே. பட் நான் இதுல ஸ்டே பண்ணிட்டேன்ல. காய்ஸ், உங்களுக்கு வீடியோல பார்க்க சிரிப்பா இருக்கும், பட் சரியான கஷ்டம். தாழ்பம் தெரியுமா? தாழ்பம் சரியான தாழ்பம் காய்ஸ். 286 அடி தாழ்பம். வா வா வா, சாதிச்சுட்டேன் மாறா, சாதிச்சுட்டேன். உண்மையில காய்ஸ் வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று, வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். இப்படி இடங்களுக்கு வந்தா இப்படி ரிஸ்கெல்லாம் எடுத்து போகணும் நீர்வீழ்ச்சிக்கு. அப்பதான் அந்த உண்மையான வியூ கிடைக்கும் உங்களுக்கு. கஷ்டமா? எங்களுக்கு முதல்ல என்ன ஒரு அண்ணா போனது முன்னுக்கு, அவருக்கு வந்துட்டு கொஞ்சம் கஷ்டம்னு சொன்னேன். பட் அவ்வளோ அவ்வளோங்க இல்லை. இதால வந்திருக்கலாம். என்ன என்ன ப்ரோ, என்ன இங்க கால வைங்க. இதான் சுகம். இதால வந்து கஷ்டம். இது சுகம், இது சுகம். இதை பிடிச்சு கொண்டு இதுல பிடிச்சு கொண்டு தான் அலறாங்க. என்ன ப்ரோ உள்ள போயிட்டுதா?
என்னது?
Camera camera. ஓஹோ my God, camera வந்து விழுந்துட்டாரு அண்ணா உள்ள. கவனம் கவனம், நீங்க கவனம். எடுக்கலாதா? சரியான தாழ்பமா தாழ்பமா?
ஃபுல்லா வழக்கு இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ சரி, டென்ஷன் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. கொஞ்சம் இருங்க, 5 மினிட்ஸ்.
வாங்களே, இந்த லொக் பண்ணி தரேனே. நீ தான் வந்தேன், நீங்க தான் வந்தேன்.
ஆ நீந்தியா வந்தீங்க? ஸோ அதுக்கு அங்கால போகக்கூடாது அப்படி. ஆ
அவ்வளோ.
நீ வந்தது
இதெல்லாம் சரியான தாழ்ப்புமா கேமரா விழுந்துடுறேன்.
தண்ணி ஓடுற தண்ணி நம்ம உள்ளுக்க போனா வந்துக்கல மாட்டோம் வெளியே.
வந்திருக்கல வாழ்ந்துருக்கு.
இதுக்குள்ளே வந்து அடிக்கிற.
சரியா சறுக்குது இங்காலையெல்லாம் சரியா சறுக்குது கைஸ். பாவம்டா, நல்ல காலம் கேமரா துளைஞ்சிட்டு கேமராவோட போயிட்டுது. ஒரு கஷ்டத்துக்குரிய விஷயம் உண்டு. எங்கட ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்துட்டு அவரும் வந்துட்டு வீடியோகிராஃபி தான். ஸோ வீடியோ எடுக்கிறது வந்தவர். பட் கேமராலாம் லொக் பண்ணி தான் வச்சிருந்தவர். பட் அங்கால வந்துட்டு இந்த தாழ்ப்பம், இந்த நீர்வீழ்ச்சியின் தாழ்ப்பம், இதுக்கு அங்கால போக இயலாது. இதுக்கு அங்கால போனீங்கன்னா மரணம் தான், கண்டிப்பாக மரணம். இது தாழ்ப்பம் வந்து 180 அடி தாழ்ப்பம். ஆனால் அந்த அண்ணன் வந்து சறுக்குப்பட்டு உள்ள விழுந்து நீந்தி வந்துட்டார். கேமரா போயிட்டு அந்த சறுக்கு படைக்க கேமரா கலண்டு போயிட்டுது. பட் அந்த அண்ணன் வந்து நீந்தி வந்துட்டார், நல்ல காலம் தப்பிட்டார். அதுவே பெரிய விஷயம். உண்மையில அவர் தப்பினது பெரிய விஷயம் இல்லையா? கேமரா போனது போகட்டும், பட் தப்பினது பெரிய விஷயம். ஸோ கைஸ், இதான் இந்த வியூ. இதுக்கு அங்கால நாங்களுக்கு போக இயலாது. இந்த நீர்வீழ்ச்சியை வச்சு தான் மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறாங்க. ஹட்டன்ல இருந்து கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர். 20 கிலோமீட்டர் நீங்கள் அங்கேருந்து இங்கே வர சுற்றி சுற்றி தான் பாதையெல்லாம் சுற்றி சுற்றி நீங்கள் இங்கே வந்தால் பிறகு இங்கேருந்து ஸ்டெப்பில் இறங்க வேண்டி வரும். நிறைய படிக்கட்டுகள், அதில் இறங்குறது கூட ஓரளவு ஓகே கைஸ். பட் திருப்ப ஏறேக தான் இருக்குது விளையாட்டு. பட் இந்த லக்ஷபான வாட்டர்ஃபால் வந்துட்டு சரியான ஆபத்தானது. 256 அடி உயரம் உள்ளது. மற்றது வந்துட்டு இந்த வாட்டர்ஃபால் வந்து முக்கியம், இலங்கைக்கு முக்கியமான ஒரு வாட்டர்ஃபால். என்ன வாட்டர்ஃபால்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்துட்டு சூம் கொண்டு வைக்கிற பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். செம பிளேஸ் ப்ரோ. ஹாய்,
ஹெல்ப் பண்ணி
ஆ
ஹெல்ப் பண்ண போறேன் நான்.
பண்ணுங்க, கவனம், சேஃபாக பண்ணுங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை, இந்த ஃபோனை கொடுத்தாலே சேஃப் தான், ஹெல்ப் தான். விளாங்குதா? ஓவராக ரிஸ்க் எடுக்காங்க, சரியா? ஓவராக ரிஸ்க் எடுக்காங்க, ஓகே தான்.
ஓவராக ரிஸ்க் எடுத்த பார்த்தீங்கன்னா இப்படித்தான் போய் முடியும். பட் ஓரளவு எப்படி இருக்குதா? இதான் காய்ஸ் வியூ. இதை விட்டுட்டு இதை விட வேற என்ன வேணும் வாழ்க்கையில? இதை விட வேற என்ன வேணும் வாழ்க்கையில? இலங்கைக்கு மிக மிக முக்கியமான ஒரு வாட்டர் ஃபால் இந்த வாட்டர் ஃபால் காய்ஸ். இது வந்து நீங்க வந்துட்டு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், நீங்க படிச்சிருப்பீங்க, இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நீர்வீழ்ச்சி அந்த இலங்கையில எட்டாவது இடத்துல இருக்குது.
தேடுறாங்க தேடுறாங்க. ரெண்டு பேர் ரக்கி விட்டுருக்கான். காசுக்கு பிடிச்ச உடனே தேடுறான். பாவம் தானே. கேமரா இப்போ 3 லட்சமோ இத்தனை லட்சம். அது போட்டோ ப்ரூஃபான்னு தெரியும். அன்னைக்கு இருந்தாலும் வேலை செய்வான். கணக்கில் இருக்கணுமே அது கணக்கில்.
டைம் இருக்கு, டைம் இருக்கு.
ஆ என்ன டைம் போட்டோ
வாட்டர் ப்ரூஃக்கு டைம் இருக்கு.
டைம் இருக்கு.
1.5 மணி நேரம் ஒரு டைம் இருக்கு. 1 hour
time போடல நீங்க போட்டோ ப்ரூஃப்னு சொல்லல.
வாட்டர் ப்ரூஃப்னா எந்த நேரம் பார்த்தாலும் water fall water proof water ஃபால்னு தெரிஞ்சா வாயில இருக்கு வாரது எல்லாமே வாட்டர் ஃபால் வாட்டர் ஃபால் தான் வாட்டர் ஃபால்.
அப்படின்னா தேடினேன் தெரியும். தேடினவன் என்ன முடியும் வா.
பட் அது கிடைக்குமா கிடைக்காதா?
அது எனக்கு தெரியா.
என்ன பொறுத்தளவுக்கு
அவர்
வந்தவங்கள யார் இங்க
வந்தால் ஒரு ஆள் சரியோ கறக்கிட்ட ஆள் ஆள் விழுந்துட்டு நாங்கள் என்ன தான் தூக்கி விட்டது.
இப்ப வந்திருக்கிறதா யார்?
இப்ப அது அவங்க கப்புள்ஸா வந்தவங்க காக்கு அவங்க விசிட் பண்ண வந்தவங்க சும்மா ஒரு ஆள்லாம் நிக்கிறேன்.
ஒரு ஆள் நினைச்சு அடிக்கொண்டு இருக்க அவரே காசா
அவரு காசு போல இருக்குன்னு நிக்கிறேன்.
அந்த என்னடா இங்கே எல்லாம் தேடுது.
அந்த இல்ல அது வந்த கப்புள்ஸ் அவங்க இதுக்காக வந்தாங்க.
ஓ யா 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 ஓகே. வாழ்க்கையில மறக்க மாட்டோமே
இப்படியான சம்பவம் நடந்தேன்னு மறக்க மாட்டோம்.
உண்மையில தான்.
இந்த
சீரியஸா அந்த அண்ணன் தப்பினதே பெரிய புண்ணியம்.
அளவுலா
அந்த அண்ணன் தப்பினதே பெரிய புண்ணியம் என்ன பொறுத்தளவு.
கண்ணுக்கு முன்னே கண்டுட்டோம் எல்லாத்தையும். இப்படி நடக்கும் இப்படி நடக்கும்
பட் வெரி வெரி சேஃபா வரணும் இங்க. இப்படியான அதாவது வந்து நீர்வீழ்ச்சிகளுக்கெல்லாம் வாரண்டா ஃபுல் சேஃபா வரணும்.
இல்லாட்டி சேஃப்
சின்ன கிடங்கு மாதிரி தான் இருக்கும். பட் അതിന്റെ தாழ்பம் வந்துட்டு பயங்கர தாழ்பமா இருக்கும். எங்களை பார்க்க விளங்காது எல்லாம் சின்ன. மற்றது இங்க வரைக்கும் வந்துட்டு பெரியாக்கள், வயசு போனாக்கள், மற்றது சின்ன பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் எல்லாம் தவிர்க்க வரலாம்.
சின்ன பிள்ளைகளோட எல்லாம் பெறக்கூடாது. வரலாம் சேஃபா இருக்கும்.
பட் என்னை பொறுத்தளவுக்கு சின்ன பிள்ளைகள் எல்லாம் தவிர்க்கிறது நல்லம். அப்படி கொண்டா கூட கீழே இறக்கக்கூடாது, உங்களோட கையிலேயே வச்சிருக்கணும். இல்லைண்டா பிரச்சனை.
இதுலேருந்து குதிக்கிறதுக்கு 40,000 ரூபா காசு. ஸோ நீங்கள் யாராச்சும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பட் நான் நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுவேன். என்னோட இப்போ காசு இல்லை. போகிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து பாய போது போல் இருக்குது. எங்கடா பாய போது போல இருக்குது. பார்ப்போம், வெயிட் பண்ணி இருந்து பார்ப்போம். டே வீடியோ அதில் மற்ற இதில் பாய போகிறாங்களா இல்லாட்டி வீடியோ எடுக்கிறாங்களா எனக்கு புரியல. பார்ப்போம், பாயத்தான் போகிறாங்க. ஆனால் உண்மையில் சொல்ல போனால் லக்ஸவானா வாட்டர் ஃபாலில் தண்ணி எடுத்து குடிக்கிறது என்னன்னு சொல்கிறது, ஃப்ரிட்ஜ் என்ன ஃப்ரிட்ஜ் வேறு லெவலில் இருக்குது, செமையாக இருக்குது. கூலிங் என்ன அப்படி இருக்குது, செம cool, very nice. So video வந்து முடிக்க போகிறேன். இதுதான் வீடியோவில் பார்க்குற கடைசி வியூவாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும், உங்களுக்கு ஒரு ஃபன்னாகவும் இருந்திருக்கும், உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருந்திருக்கும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை வந்து யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்கானை தட்டி விடுங்க. இன்னும் ஒரு அடுத்த பியூட்டிஃபுல்லான வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் எம்டிசான். See you guys. See you.